ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இந்த பொருள் இருக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. அதனால தான் என் பாப்பாவுக்காக தான் நான் இதை வாங்கியிருக்கேன். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, வந்து மஸ்கிட்டோ நெட்டு தான். இப்போ வந்து மஸ்கிட்டோ நெட்லேயே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம டோர்லேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. இது வந்து பெட்டுக்கு மட்டும், அவங்க குழந்தைங்க இருக்கக்கூடிய பெட்டுக்கு மட்டும் கவர் பண்ணுற மாதிரியும் இருக்குது. நான் வாங்கியிருக்கிறது வந்து பாப்பாவோட பெட்டுக்கு மட்டும் கவர் பண்ணுற மாதிரி தான் வாங்கியிருக்கேன். குழந்தைங்க இருக்க வீட்டில் கொசு இருந்ததுன்னா குட் நைட் கூட நம்மளால் மாட்ட முடியாது. ஏன்னா அந்த ஸ்மெல் வந்து சில குழந்தைகளுக்கு ஒத்துக்காது. டாக்டரே வந்துட்டு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில்
குட் நைட்டும் மாட்ட முடியாது. சரி, கொசு பேட் வாங்கலாம் அப்படின்னா கொசு பேட் வந்து அந்த குறிப்பிட்ட டைம் நம்ம முழிச்சிருக்க டைமில் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். தூங்கிட்டோம் அப்படின்னா கொசு வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த நேரத்தில் வந்து குழந்தைகளுக்கு எப்பயுமே வந்து பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இந்த ப்ராடக்ட் ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குங்க.
இன்னொன்று இதில் பெனிஃபிட் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ வந்து தவழ்கிற குழந்தைங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து அழகாக பசங்களை உள்ளே உட்கார வச்சுட்டு அவங்களோட டாய்ஸ் எல்லாம் வந்துட்டு உள்ளே போட்டு விட்டுட்டு சுற்றி தலகாணி வச்சுட்டு அழகாக பிள்ளைங்க சேஃபாக இருக்குது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்குறோம். ஸோ சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னா நெட்டு ஏதாவது டேமேஜ், அதாவது கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம அதை வச்சு வந்து சரி பண்ணிக்கலாமா. ஸோ அதுக்கு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணி லைட்டாக இப்படி பண்ணாவே வந்து சூப்பராக ஓப்பன் ஆகிடுது. கார்னர்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி இலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. பெட்டோட கார்னரில் வந்து நம்ம உள்ளே வந்துட்டு அதை சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா அழகாக சூப்பராக நின்றுக்குதுங்க. ஒரு கொசு கூட உள்ளே வர முடியாத அளவு வந்து நல்லா பாதுகாப்பாகவே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா பாப்பா பெட்டுக்கு நான் வந்துட்டு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக எடுத்தோன்னே வந்து ஈஸியாக வந்துடுது. ஆனால் என்ன, நம்ம மடக்கி வைக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்படணும். அதை சுற்றி வந்துட்டு கம்பி இருக்கு இல்லைங்களா? ஸோ வந்துட்டு அதை மடக்கி திரும்ப வைக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்படணும். பட் ஒரு வாட்டி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வந்து ஃபிக்ஸ் ஆயிடுது. இந்த மாதிரி ஜிப் ரெண்டு சைடுமே கொடுத்துருக்காங்க. அதாவது உள்ளே இருந்துக்கிட்டும் நம்மளால் மாட்டிக்க முடியும், ஜிப் போட்டுக்க முடியும். வெளி சைடு இருந்துக்கிட்டு வந்து நம்ம ஜிப் போட்டு க்ளோஸ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம பகல் நேரத்தில் வந்து இது தேவையில்லை அப்படின்னா இதை சுருட்டி மேலே வச்சு லாக் பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி லாக்கிங் சிஸ்டமும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லாவே சூப்பராக இருக்குது. ஸோ எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப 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 ஹாப்பி. ஆனால் என்ன, அவளோட ரூம் பிங்க் கலர் இல்லையா? ஸோ பிங்க் கலர் வாங்கியிருந்தால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணா. பட் மற்றபடி வந்து அவளுக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான லிங்க் அனுப்புகிறேன். இல்லைனா என்னோடய கவிஸ் மீடியா சேனலில் வந்து நான் டேக் பண்ணியிருக்கேன். அங்கே டேரெக்டாக போயிட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணியே டேரெக்டாக இதே ப்ராடக்ட், சேம் ப்ராடக்ட்டே வந்து நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அடுத்து இதை விட ஒரு சூப்பரான ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, பாய், டாடா, சிவாய நம, வாழ்க வளமுடன்.